நமது அதே போன்று ஆரணி நாடக உலகம் யூடியூப் சேனல் உரிமையாளர், ஆரணி நாடக உலகம் வில்லேஜ் காம்ப்ளெக்ஸ் யூடியூப் சேனல் உரிமையாளர் மதிப்புக்குரிய பேர் என்ன?
இன்னும் இந்த அற்புதமான இனிய வேளையிலே இன்னும் எங்களது நாடகத்துறை இந்த nadaga kalai மேன்மேலும் நமது எங்கிலும் அகிலம் எங்கும் குளிக்க செய்த யூடியூப் சேனல்கள். ஏன்னா யூடியூப் சேனல் மூலியமா தான் நிறைய நாடகங்கள்லாம் வந்து பார்த்தா பாக்குறாங்க, நிறைய மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பொழுதுபோக்கே வந்து பார்த்தா நாடகம் தான். அப்பேற்பட்ட இந்த நாடக கலைகளை மேன்மேலும் வளரச் செய்து மக்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல்கள் இன்னும் சிறப்பான முறையில் வில்லேஜ் காமெடியன் என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல், ஏன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டாங்க. சில்வர் பட்டன் பிளே பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை நமது கிராமத்தில் தான் ஓபன் பண்ணணுன்றதுக்காக அண்ணா பேர் மதிப்பு மரியாதைக்குரிய இன்னும் அப்படிப்பட்ட பேர் மதிப்பதற்குரிய வில்லேஜ் காமெடியன் மற்றும் vidivelli யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் அண்ணன் பேர் மதிப்புக்குரிய ஆனந்த் என்று சொல்லக்கூடிய அன்புள்ளங்கள். ஏன்னா நமது கிராமத்துல இன்னும் அண்ணன் பேர் மதிப்பிற்குரிய ஆனந்தன் அண்ணன் ஈண்டெடுத்த தாயாக விளங்கக்கூடிய எங்கள் அன்புக்குரிய தாய் சரஸ்வதி.
சரஸ்வதி அம்மா,
ஏன்னா எல்லார் நாவிலும் குடியிருந்து எல்லாருக்கும் கலைகளை கற்றுத்தரவங்க அவங்க தான். அப்பேற்பட்ட பெயர் படைத்த
கல்விக்கு அதிபதி சரஸ்வதி, எங்க அம்மாவும் அவங்க தான். வாங்கம்மா மேல வாங்க.
அப்பேற்பட்ட அன்புகளை வருக வருக என்று எங்களது Arani Roja நாடக மன்றத்தின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் சக நடிகர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காம உயர்வில்லையே.
இவ்வளவு நேரம் அமைதியாக எங்களுக்கு உரிமை கொடுத்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே சிறப்பாக இன்னும் மேலும் மேலும் அந்த யூடியூப் சேனல் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். ஏன்னா இங்கே என்னுடைய நாடக மன்றத்திற்கு பல யூடியூப் சேனல் வந்து எடுத்து எங்களுக்கு பிரபலம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமாக எங்களுடைய நாடகத்தை எங்கள் நடிகருடைய பெருமையும் உயர்த்தக்கூடிய அத்தனை யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.
இன்னும் vidivelli யூடியூப் சேனல் மற்றும் வில்லேஜ் காமெடியன் திரும்பிப்பார் யூடியூப் சேனல் மற்றும் ஆரணி நாடக உலகம், காஞ்சிபுரம் நாடக உலகம், இன்னும் எழிலரசு நாடகங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து சேனலை பார்த்து மகிழ்மாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா,
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அப்படியே நன்றி. Thanks thanks. அப்படிங்களா? சரி சரி சரி. இங்கே யூடியூப் சேனல் நம்ம மதிப்புக்கூடிய அருணோலுக்கு இங்கே ஸ்வீட் கொடுத்து வழங்குறாங்க. கொஞ்சம் வாங்கி வாங்க. 2 நிமிஷம் பத்து பத்து நான் எப்படி போடுவோம். அதே போன்று அடுத்தபடியாக நமது காஞ்சிபுரம் நாடக யூடியூப் சேனல் உரிமையாளர் அண்ணன் இன்னும் மதிப்புக்குரிய அவர் நமது 108 மருத்துவர் இன்னும் சுதாகர் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். அதே போன்று அடுத்தபடியாக திரும்பிப்பார் யூடியூப் சேனல், திரும்பிப்பார் அந்த யூடியூப் சேனல் திரும்பி பார்ப்பாங்க. அவரு நான் அண்ணன் மேல வந்தாலும் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்த அன்புடலுக்கு இங்கே இனிப்பு கொடுத்து மகிழ்விக்கிறார்கள். காதல் மன்னன் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். இன்னும் நாடக ரசிகர் யூடியூப் சேனல் உரிமையாளர் ராமஜெயம் அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறார்கள். அண்ணன் அண்ணன் பேர், அவர் பேர், அவர் பேர் சொல்லுங்க. அவர் பேர் மகேந்திரன். என்ன யூடியூப் சேனல் பேர்? அவர் பேரு நம்ம சேனல் தானா? சரி, நம்ம சேனல் யூடியூப் சேனல் அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்கிறோம். நன்றி நன்றி. ஆத்தானி இல்லேனா செல்லம்மா அம்மா நீ இல்லேனா உன் பிள்ளைகளை ஆதரிக்க யார் இருக்கா?
மச்சான் நல்லா இருக்குது மச்சான்.
புதுச்சேலை கொண்டு வந்த உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஆத்தாணி இல்லேனா இல்லம்மா, ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை கொண்டு வந்து புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன்முகத்தை நான் பார்க்க, எங்கு கண்டு தேடி வேணும் பட்ட கடனை நான் தீர்க்க. நான் கண்ட கனவுளே நந்தவனம் எரிந்தது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. எல்லம்மா எங்கள் தெய்வமே அம்மா அம்மா அம்மா. நான் கண்ட கனவுளே நந்தவனம் எரிந்தது, வந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலே என் கண்ணீரைத்தான் தொடச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளைன்னா சாவ கூட மறைச்சே. தாயே கடைசி மூச்சு நிக்கிறப்போ எல்லம்மா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நினைச்சே. உன் மகன் ராமசாமி ஆறுமுகம் சின்ன தம்பி ராஜேந்திரன் கலங்கிடுவான்னு சாவ கூட மறைச்சேன். திருநீரு பூசனுக்கை திருநீரானதோ, திருநீரு பூசனுக்கை திருநீரானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனது? என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கணே. புள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. இல்லம்மா அம்மா அம்மா, என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கணே. புள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. கஷ்டப்பட்ட காலத்திலே கண்ணத்தில விழுந்த கண்ணி கடவுள் மேல விழட்டும். கண்ணத்தில விழுந்த கண்ணி கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் இங்கே அம்மானத்தான் அழட்டும். அம்மா இல்லா கடவுள் இங்கு அம்மானத்தான் அழட்டும். இல்லம்மா உன்னை பிரிந்து உன் மகள் ராமாயி தொப்பிளி சின்னம்மாள் வாடுகின்றாரே. மீண்டு எப்போ காண்போம் என்று ஏங்கி அழுகின்றாரே. ஆத்தாணி இல்லேனா இல்லம்மா, தானி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல கொண்டு வந்த உன் புதச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன்முகத்தை இனி பார்க்க, எங்கே கண்டு தேடுவேனோ பட்ட கடனை நான் தீர்க்க. அம்மா மீண்டும் எப்போ காண்போம் அம்மா, அம்மா. ஆரி ராரி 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 ஆராரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரி ராரி ஆராரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரி ராரி ஆராரோ.
அப்பா
நாட்டு எப்படி இருந்தது?
சிறப்பாக இருந்தது அப்பா.
எந்த குறையுமே இல்லையே.
குறை என்பதே இல்லை அப்பா.
நான் குறையே சொல்ல முடியாதுங்க.
ஆமா.
உனக்காக ஏற்பாடு செய்தேனம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இருந்தாலும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நீயே வளர்ந்து விட்டாய், பருவத்தை அடைந்து விட்டாய்.
ஆமா.
உனக்கு விரைவில் திருமணம் செய்ய போறோமா?
அப்பா எனக்கு திருமணமா?
என்னம்மா? ஆமாம்மா.
இத பாருங்க தந்தையே, கார்புத்த மேகம் போலவும் காற்று இல்லா கடல் போலவும்
ஏ
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
வாசித்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் எனக்கு திருமணம்.
இதேதான்.
தந்தையே, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா 7 பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ஏழு பருவம்.
பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிடம் என்று உரைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது காலா காலத்தில் எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் ஆசைப்படுகிறார்.
ஆமாமா.
அப்பா எனக்கு திருமணம் என்பதே வேணாம் அப்பா.
ஏமா அப்படி சொல்ற? ஏமா அப்படி சொல்ற?
ஏடி வேணாம்னு சொல்றேன்?
யாரா லவ் பண்றா?
வேணாம்.
போய் சொல்லாத சொல்லி விடு.
லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இஸ்திரி ஓடி போட போறேன்பா. அப்பா தூக்கி போய் ஸ்டேஷன்ல ஜட்ஜாடு உட்கார வச்சிருவாங்க.
ஏ அண்ணே
ஜட்ஜி போடுற நிலைமையே பரவாயில்ல, அப்பா ஜட்ஜி வேற பார்த்து கிடையாது. Same same puppy same.
ஒரே குடும்பத்தார் அப்படி அனுப்பு பின்னாடி.
வாயில ஏய் கேக்கே
சிவானா
குட்டிமா விடு.
ஏய்,
என்ன பண்ற? என்னடா
யார் அக்கா உனக்கு?
சொல்லு சித்தியா.
அர்ச்சனா அப்படி என் மகள் அப்படியே வளர்க்கவே சொந்த பொண்ணு அப்படிலாம் பேசக்கூடாது.
என்ன தெரியுமா? அதானே எப்படி வளர்க்குற?
வாமா முதல்ல வாமா. ஏன் அம்மா அப்பா அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பொண்ணு வீட்டுல வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிற மாதிரி அவன் தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு போவானே தெரிய மாட்டேன்.
ஏன்னா
அதுக்கு தான் சொல்றது நான்.
தண்ணி ஊற்றி அடிக்கூடாது, கம்முனுடா.
தந்தையே, திருமணம் வேணாம், அமைதியா இருங்க.
மகளே,
நான் பேசாதீங்களா?
சொல்லுங்க.
நைனா நைனா பேசாதீங்கண்ணா.
அமைதியா இருங்க தாயே.
அமைதி அமைதினா. ஏங்க மன்னர் நாய் மாரி கத்துங்க.
யார் நாயே? ஏய்,
கம்முனு கம்முனுமா.
ரஜாத்தி இல்ல பேசாதேம்மா.
இது பாருமா, காலகாலத்துல கல்யாணம் செய்து ஒரு பேரனா பேட்டி பார்க்கணும் எங்க இருவருக்கு ஆசை இருக்குதா?
தந்தையே, அம்மா, எந்த ஒரு பெற்றெடுத்த தாய் தந்தையும் மகனுக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள்.
ஏன்னா வேணாம்னு சொல்றேன். ஆசை இருக்குமா?
ஆனா இருந்த பொழுதுல நான் யாரம்மா? உங்க இருவருக்கு திருமணம் முடிந்து எத்தனை ஆண்டு காலங்கள் குழந்தை செல்வம் என்பதே இல்லை. அந்த பகவான கண்ணனையே நினைத்து தவம் இருந்ததால் அந்த கண்ணனுடைய அருளால் பிறந்தவள் இந்த சவுந்தரவல்லி. அப்படி இருக்கின்ற பொழுது நான் காலமெல்லாம் அந்த கண்ணனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும். திருமணம் என்பதே எனக்கு வேண்டாம் அப்பா. கன்னியா காலமெல்லாம் கன்னியாகவே வாழ போகிறேன்.
கன்னியாகவா மகளே, முதலில் சிற்றின்பம், அதன் பிறகுதான் பேரின்பம்.
ஆமா அப்பா. தந்தையே, நான் சின்ன சிறு வயதா இருக்கின்ற பொழுது நான் ஏதாவது ஒரு பொருள் மீது ஆசைப்பட்ட உடனே தந்தையே எனக்கு அந்த பொருள் வேண்டும் என்று உரைத்த பொழுது எனக்கு அத்தனையும் வாங்கி கொடுப்பீர்கள்.
ஏமா
மறக்காம வாங்கி கொடுப்பாருமா.
ஆனா இப்பொழுது உங்கள் இருவரிடத்தில் நான் ஒன்று மட்டும் கேட்கிறேன்.
என்னம்மா அது?
என்ன தெரியுமா? எனக்கு திருமணம் என்பது வேண்டாம், காலமெல்லாம் கன்னியாக வாழ போகிறேன்.
ஏன்னா அதனால்
ஆகையால் எனக்கு கன்னிகா மடம் ஒன்று அமைத்து கொடுக்க வேண்டும்.
கன்னிகா மடம் இவ்வளவுதானே, திருமணம் தேவையில்லையா?
ஆமா ஆமாம்மா, திருமணம் என்பது வேண்டாம் அப்பா.
சரி, உன்னுடைய விருப்பமா?
ஏங்க நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை, குழந்தை கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு அது எப்போ விரும்பி கேக்குதா அப்ப கல்யாணம் வச்சுக்கோ.
ஆமாண்டா ஆமாண்டா. விரும்பி விரும்பி சரிமா, உன்னுடைய சம்மதம்.
விரும்பி கேட்கும் போது
அப்பா அது மட்டும் இல்லை அப்பா, ஒரு கரு பலகையில் என்ன தெரியுமா எழுத வேண்டும்?
ஆமா.
5 வயதுக்கு உட்பட்டவர்கள் உள்ளே வரலாம், 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம். இடையில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் உள்ள வரவே கூடாது அப்பா.
சரிமா,
ஆமா ஆமா, ஆகட்டும்.
அப்படின்னா அந்த பலகையில எழுதுன அவ்வளவுதானே? கன்னிகாமரை ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேமா?
ஏடி தேனே, அந்த கண்ணனை வணங்க வேண்டும் என்றால் பூஜைக்கு உண்டான மலர்கள் அத்தனை நீதான் கொண்டு வர வேண்டும்.
ஆமா, ஏற்பாடு நான் செய்கிறேன், நான் எப்பயுமே செய்யணுமா?
படிப்படியாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
புறப்பட்டு வா.
ஆமா
என்னுடைய மகள் உரைத்த வார்த்தை பிரகாரம் கன்னிகாமடம் ஏற்பாடு செய்து விடுங்க.
ஆமா ஐயா.
கன்னிகாமரை ஏற்பாடு நான் செய்து முடிக்கிறேன் ஐயா. ஐயா
ஏதோ வீணை கேட்டு இருக்கிறது.
கன்னிகாமரை ஏற்பாடு செய்யறேன்னு சொல்றான்.
ஆமா,
கொட்டை பின்னாடி எவ்வளவு சாராயம் சாராயம்ங்கிறான்.
மச்சான், 2 4 6 8 10. அவரு வாடாடா போய். அவன் எத்த எத்த வைப்பான்டா போய்.
என்னது வேணா அடுத்து
சாராயம் சாராயம். அவனை விட்டு
ஏங்க குளிருக்கு ஏற்றவா இருக்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு.
பீரா இருந்தா கூட பரவாயில்லண்ணா.
இருவருக்குமே புரியவில்லை.
என்னங்க
நாராயணம் என்றான்.
ஓ
ஆமாண்டா.
நாராயண பண்றான்? யாருன்னு பார்க்கணும்.
யாரா இருந்தாலும் சரி, நம்மை தேடி வந்தால்
ஆமாங்க, யாரோ பெரியவங்க வருவாங்க நினைக்கிறேன். பத்து மரியாதை கொடுத்து உள்ள கூட்டு வர ஐயா. நீங்க போங்க.
போலாம் போலாம்.
அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அரிபறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
ஏழைகள் எளியோர் என்று பாராமல் காட்சி தருகின்றான்.
ஏழை எளியோ என்று வராமல் காட்சியை தருகின்றார். அவர் எண்ணியவர்க்கு எண்ணியபடியே அருளை தருகின்றார், அருளை தருகின்றார்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அறிப்பறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
எத்தனை கோவிலை கட்டிய போதில மலைதானவன் வீடு, மலைதானவன் வீடு.
எத்தனை கோவிலை கட்டிய போதிலும் மலையானவன் வீடு, மலையானவன் வீடு.
எத்தனை கோவிலை கட்டிய போதில மலைதானவன் வீடு, ஏழு மலைதானவன் வீடு. இதை அறிந்திட மனிதா எண்ணிய வாதி இறைவனின் புகழ் பாடு, இறைவனின் புகழ் பாடு.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அவர் மனதில் அறிப்பறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நாராயணம் நாராயணம், என்ன நாராயணம்! சதா துதிப்பவர்க்கு ஒன்றுதான், நிந்திப்பவர்க்கு ஒன்றுதான். அரசன் என்று கொள்வார், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழிக்கு ஏற்றார் போல் நானும் பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதிக்கும் மகனாக பிறந்து நாரத மகமுனிவர், நாரத மகமுனிவர் என்று பெயர் பெற்று சீரான சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்யாவிடில் என்னுடைய சிரமானது 1000 சுக்குநூறாக போக வேண்டும் என்று என்னுடைய தமையன் தக்கன் கொடுத்த சாபத்தினால் நானும் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆமாம், அதிகாலையில எழுந்தேன், செவ்வனமே நாமதிஷ்டிகளை முடக்கி விட்டேன். காலையிலிருந்து இது நேரம் வரையிலும் உலகத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கலகத்திற்கு இன்னும் வழி கிடைக்கவில்லையே. சரி சரி, என்னுடைய தாத்தாவாகிய ஸ்ரீமன் நாராயணனை துதித்தால் இதற்கு சரியான கலகம் கிடைக்கும். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
அறிந்தேன், தெரிந்தேன், நன்றாக புரிந்து கொண்டேன். ஆமாம், என்னுடைய கழகத்திற்கு சரியான வழி கிடைத்து விட்டது. இப்போதே கழகத்திற்கு வழி தேட வேண்டும் என்றால் புறப்பட வேண்டும் சந்திரகிரி நாடு.
சைலன்ஸ்.
சந்திரகிரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சந்திரவதன் அந்த மன்னவருக்கோ சவுந்தரவல்லியை ஒரு பெண்ணாக,
பேசாதீங்க ஐயா, கதை கவனிங்க. Silence silence.
அவருக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அவளோ சவுந்தரவல்லி. அந்த சவுந்தரவல்லியாகப்பட்டவள் அனுதினமும் என்னுடைய தாத்தாவாகிய ஸ்ரீமன் நாராயண துவைத்து வணங்கி கொண்டிருக்கிறாள். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையிலே திருமணமே வேண்டாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவள் யார், எப்படிப்பட்டவள்? ஒரு கற்புக்கரசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், உலகம் போற்ற உத்தமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், திருமணமே வேண்டாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் அந்த சந்திரவல்லி இடத்தில் சென்றால்தான் எனக்கு சரியான கழகம் கிடைக்கும். இப்போது புறப்பட வேண்டும். நாராயண நாராயண. தண்ணீர் மழை சொரியும்
கோடி தென்றல் தரும் ராகங்களே, கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நாராயண. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
நாராயண. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
தவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.